Hi friends, welcome to Kanakasadupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முருங்கைக்கீரை சூப்பு பவுடர் தான். சூப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம சாதத்துலேயும் போட்டு கலந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையை நல்லா இதே மாதிரி நல்லா நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி இந்த மாதிரி கையால் எப்படி நொறுக்கினா நொறுங்குற அளவுக்கு காய வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன் நிழல் உணத்தெல்லாம். அதுக்கு பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு எடுத்து வெறும் வானால போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடயே நம்ம மிளகு, ஜீரகம், உப்பு போட்டு இப்போது நம்ம பொடி பண்ண வறுத்துட்டு பொடி பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு ஆற வச்சுக்கலாம். இதை எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம ஜீரகத்தை போட்டு வறுத்துக்கலாம். அடுத்தது இந்த அளவுக்கு ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து வெறும் வானால போட்டு லைட்டாக, ரொம்ப வறுத்தோன்னா கசந்து போயிடும். அதனால் வெறும் லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு இதை இப்போது நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுத்துன்ட்டு இதையும் நம்ம அந்த பாசிப்பருப்போடையே கொட்டின்டுடலாம். இப்படி தொட்டு பார்த்தா நம்ம கையில் வெடுக்குன்னு சுட்டால் போதும். வெடுக்குன்னு சுட்டால் போதும், ரொம்ப இது பண்ணக்கூடாது, கசந்து போயிடும் ஜீரகம். இந்த வானா சூட்டுக்கே நல்லா இதுவாகிடும், வறுபட்டுடும். இப்போது இது நல்லா சுட்டுடுத்தான்னு இப்படி எடுத்து பார்ப்போம். நல்லா சுட்டுடுத்து இப்போ நம்ம இதை வந்து இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆறின உடனே நம்ம பொடிச்சிக்கலாம். அடுத்தது மிளகு போட்டுக்கலாம். மிளகும் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சூப்பு பண்ணும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு போடலைன்னா பெப்பர் பொடி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டு இதுவும் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். மிளகு வந்து படபடன்னு வெடிக்கும். ஒரு மிளகு வெடிக்க ஆரம்பித்தாலே போதும், நல்லா சுட்டுடுத்துன்னு அர்த்தம். நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ மிளகு இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வறுத்துட்டுருக்கேன். அது கூடவே வந்து இப்போது நம்ம சால்ட்டு கல் உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதையும் இதில் வந்து போட்டு சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டோன்னா பொடி வந்து வீணாக போகாமல் இருக்கும். உப்பு போட்டால் தான் பொடி வந்து பூச்சி வண்டு எதுவும் வராது, வீணாக போகாத ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால் இந்த உப்பையும் போட்டு நம்ம ஈரம் போக நல்லா வறுத்துக்கலாம். சுடலை, கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம் ஸ்டவ்வை.
பொரியறது கேட்குறதா சத்தம், அதனால தான் சைலண்ட்டாக இருந்தேன். வெடிக்கிறது மிளகு. இப்போது அதை எடுத்து அப்படியே நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இந்த நல்லா காஞ்சிடுத்து இருந்தாலும் கொஞ்சோண்டு போட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த கீரையை பெரட்டின்ட்டு அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். கையாலேயே நல்லா பொடிச்சிட்டேன் நான். இதை வந்து ரொம்ப வறுத்தோன்னா கருகிடும். அதனால் நம்ம லைட்டாக சூடு இருந்தால் போதும். இந்த பார்த்திங்களா கலர் மாறுது. அதனால் நம்ம லைட்டாக வெறும் வானால வறுத்துண்டா போதும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டின்ட்டா போதும். நான் ஒரு 10 நிமிஷமாக இருக்குது. கொஞ்சத்தில் சின்னதில் வச்சு நம்ம அப்படியே பெரட்டி விட்டுன்ட்டோம். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதெல்லாம் நல்லா ஆறினோடனே அரைச்சிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை மிளகு, ஜீரகம், உப்பு, பயத்தம்பருப்பு இதை முதல்ல நம்ம நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை பொடி பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிட்டோம். இப்போது நம்ம இதில் முருங்கைக்கீரையை போட்டு நல்லா ஃபைன் பொடியாக பண்ணிக்கலாம். நம்மளோட முருங்கைக்கீரை சூப்பு பவுடர் சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சூப்பு வேணும்னா ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டோன்னா சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடும். இதையே சுட சுட சாதத்தில் நெய் குத்தி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends. முருங்கைக்கீரையை வச்சு நம்ம சூப்பு பண்ணலாம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஒருத்தருக்கு தான் ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், ஈர ஸ்பூன்லாம் போடக்கூடாது, பொடி வீணாக போயிடும். இப்போது நம்ம இது வந்து மிக்சி சூடு ஆறினதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போது ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இதுலேயே மிளகு, ஜீரகம், உப்புலாம் போட்டிருக்கோம். நம்மளுக்கு வேணும்னா அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த சூப்பை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது முருங்கைக்கீரையோட பெனிஃபிட் எல்லாருக்குமே தெரியும். இது நல்லா இப்போது கொதிக்கட்டும். தெரியுதா உங்களுக்கு? ஆவி அடிக்குது. சூப்பு நல்லா கொதிக்கிறது. இந்த மாதிரி கொதித்து வந்தால் போதும். இந்த மாதிரியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு பார்க்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். இந்த மாதிரி சூப்பு சூப்பராக நல்லா கொதிக்கிறது. இந்த மாதிரி ஸ்பூனால் எடுத்து நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சோண்டு இதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உப்பு போராத மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வடிகட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு இது வருங்க, இந்த அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இந்த வடிகட்டியை வச்சு இப்படி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த சூப்பை. இது கொதித்த வரைக்கும் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டின்ட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து கசண்டெல்லாம் இறங்கியிருக்கு. இப்போது இந்த சூப்பு ரெடி ஆகிடுது. இது இப்போ நம்ம அப்படியே சூடாக சாப்பிட்டோம்னா சூப்பராக உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.